Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் கிரேவி பச்சை மிளகாய் ப்ளஸ் மிளகுத்தூள் இது ரெண்டும் மட்டும் ஆட் பண்ணி எவ்வளோ டேஸ்டியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு likes, share, comment, subscribe, bell button. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. அதே போல் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் லாஸ்ட்டு வீடியோடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் ஒன், சிக்கன் 1 கிலோ எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 3 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 6 பச்சை மிளகாவை 2ஆக கீறி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக 2 தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பேன் எடுத்துக்கிறோம். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு பட்டை, ஒரு இலை, இது மட்டும்தான் தாளிக்கிற பொருட்களுக்கு. ப்ளஸ் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இது மூணையும் ஆட் பண்ணிவிட்டு அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு வதங்கக்கூடிய தன்மையை இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மெத்தட்ஸில் நல்லா வதக்கிக்கிங்க. அப்போ தான் கிரேவி பக்குவத்துக்கு நம்மளால் கொண்டு வரத்துக்கு வசதியாக இருக்கும். இப்போது அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள், இஞ்சி பேஸ்ட் 1 டீஸ்பூன், பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், இது நாளையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த ஆயிலில் பட்டு கிளறி வதங்கணும். அந்த பச்சை தன்மைங்கிறது கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும். ஸோ அந்த அளவுக்கு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அதையும் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது நம்ம சிக்கன் பீஸையும் அதோட ஆட் பண்ணிடலாம். நான் சிக்கன் பீஸ் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அப்போ அதை வந்து நடுவில் சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு ஆட் பண்ணிங்கன்னா அப்போ வந்து கிரேவி தன்மை சார்ந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் சின்ன பீஸாக போட்டிருக்கிறனால சாந்துரும் அப்படிங்கிறனால நான் அப்படியே ஆட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்டுட்டு சிக்கன் பீஸ் அமுங்குற அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இந்த டயத்தில் ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு கொதித்து வேகிறதுக்கு சரியான பக்குவமாக இருக்கும்.
இப்போது நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ கரண்டி மட்டும் நீங்கள் பார்த்து நடுவுலையும் சைட்லேயும் வச்சு கிளற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிரேவி பக்குவத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த டயத்தில் நான் உப்பு மட்டும் கொஞ்சம் குறைச்சி தான் ஆட் பண்ணியிருப்பேன். எப்போதுமே உப்பு மட்டும் உங்களுக்கு தேவைன்னா பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் உப்பு வந்து திட்டமாக எடுத்துப்போம். ஒரு சிலர் கொஞ்சம் தூக்கலாக எடுத்துப்பாங்க. அதனால் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சிக்கன் பீஸும் உடையலை, அதே நேரத்தில் நல்லா சாந்து வெந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி மேக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதனுடைய கிரேவி பக்குவத்துடைய தன்மையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சமாக மல்லித்தழை வாசமாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் கிரேவி மேக் பண்ணிவிட்டு பரோட்டா போட்டு நானும் பிள்ளைங்களும் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக அமைஞ்சிருந்தது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. ஓகே, இப்போது நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.